திருச்செந்தூர்ல இருந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும், இல்லைன்னா மிகப்பெரிய மக்களை கூட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தணும்.
பக்தர்களை கூட்டி ஏழாம் தேதி ஒரு பெரிய ஒரு
கும்பாபிஷேகத்தை வந்து தமிழ்ல நடத்தணும்.
ஏழு ஏழு கும்பாபிஷேகம் நடைபெறுது. அதை குறித்து தமிழ்ல பன்னெண்டு
அதை வந்து தமிழ்ல நடத்தணும்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படின்றது எனக்கு தெரியும். அது எப்படி நடத்தப்படுவது அப்படிங்கிறது.
திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் தமிழில் நடத்தவில்லை என்றால் போராட்டம் நடத்துவேன் என அறிவித்துள்ள சீமான் குறித்து செய்தியாளர் கேள்வி எழுப்பியதற்கு திமுக எம்பி கனிமொழி பதிலளித்துள்ளார்.
திருச்செந்தூர்ல இந்த சீமான் வந்து ஒரு போராட்டம் கூட்டம் நடத்தியிருக்காரு.
தமிழ்ல குடமுழுக்கு
திருச்செந்தூர்ல இருந்து தமிழில் குடமுழுக்கு நடத்தணும், இல்லைன்னா மிகப்பெரிய மக்களை கூட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தணும்.
பக்தர்களை கூட்டி ஏழாம் தேதி ஒரு பெரிய ஒரு
என்னங்க?
ஏழாம் தேதி கும்பாபிஷேகத்தை வந்து
ஆ.
ஏழு ஏழு கும்பாபிஷேகம் நடைபெறுது.
தமிழ்ல நடத்தணும்.
அதை குறித்து தமிழ்ல பன்னெண்டு.
அதை வந்து தமிழ்ல நடத்தணும்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது அப்படின்றது எனக்கு தெரியும். அது எப்படி நடத்தப்படுவது அப்படிங்கிறது வந்து அறநிலையத்துறையும் ஆஹ் அங்கு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களும் முடிவு செய்ய வேண்டும்.
தமிழ் எங்களோட தமிழ் தமிழில் நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கு.
அரசியல்வாதிகள் வந்து அதை முடிவு செய்யணும்.
தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க, தமிழுக்கு.
இல்லைங்க, தமிழ்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் ஆஹ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய ஆஹ் சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய ஆஹ் முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
தென் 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 மாவட்டங்களில் திமுக இப்போ வலு பெற்றுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் முருகர் மாநாடுன்னு பிஜேபியிலேருந்து ஒரு மதுரையில் நடத்துகிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, யார் வந்து வலிமையாக இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மதத்தை பயன்படுத்தி வந்து ஏதாவது ஒரு இடத்தை கண்டுபிடித்து விட முடியுமா என்று தொடர்ந்து தேடிக்கொண்டிருப்பார்கள். அது நிறைய பேர் பண்ற சூழலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடையாளங்களை காண்பதற்காக அவங்க வந்து கோயில்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள், மதத்தை பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.